வணக்கங்க. ஒரு ஜாதகத்தில் சனி எப்படி எங்கு இருந்தால் எந்த கோயிலில் வழிபடணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ சனி லக்னத்துக்கு 5, 6, 7, 8 இருந்தால், அதாவது லக்னத்துக்கு 5ல் சனி இருந்தா, இல்லை லக்னத்துக்கு 6ல் இருந்தா, இல்லை லக்னத்துக்கு 7ல் இருந்தா, இல்லை லக்னத்துக்கு 8ல் இருந்தால் எந்தெந்த கோயில்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சனி லக்னத்துக்கு 5ல் இருந்தால் அல்லது லக்னத்துக்கு 7ல் இருந்தால், 5 அப்படிங்கிறது குழந்தை, 7 அப்படிங்கிறது மனைவி. அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் லக்னத்துக்கு 5ல் இருந்தாலோ அல்லது லக்னத்துக்கு 7ல் இருந்தாலோ இவர்கள் வழிபட வேண்டிய கோவில் திருநறையூர் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் உள்ள சனீஸ்வரன். நம்ம இந்த கல்கருடன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கல்கருடன் நாச்சியார் கோவில் இருக்கு. அந்த நாச்சியார் கோவிலுக்கு பக்கத்தில் உள்ள சிவன் கோவில். அதாவது 7ங்கிறது மனைவி, 5ங்கிறது குழந்தை. எனவே சனி பகவான் தனது மனைவி மக்களுடன் உள்ள கோவில். இந்த கோவிலில் மாந்திக்கும் பரிகாரம் பண்ணுவாங்க. அது வேற கான்செப்ட், அதை அப்புறமா பார்க்கலாம். அப்புறம் இதே திருநறையூரில் இன்னொரு சிவன் கோவில் இருக்குது. அது சித்தநாதேஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் தட்சிணாமூர்த்தி மேற்கு பார்த்து இருப்பார். பொதுவாக தட்சிணாமூர்த்தி தெற்க பார்த்து இருப்பார். இந்த கோவிலில் மேற்கு திசையை நோக்கி இருப்பார். அதாவது தட்சிணாமூர்த்தி அப்படின்னா அவர் குரு பகவானின் அதிதேவதை. மேற்கு அப்படின்னா அது சனி. அப்போ இங்கே உள்ள தட்சிணாமூர்த்தி சனியையும் குருவையும் ஒருங்கிணைந்து உள்ளார் அப்படின்னு அர்த்தம். அதாவது சனியோட காரகமும் குருவோட காரகமும் சேர்ந்து இந்த தட்சிணாமூர்த்தி இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். குரு அப்படின்னா குழந்தைகளுக்கு காரகர். திருமணம் அப்படின்னு சொன்னாலே பொதுவாக ஜோதிடர்களை பொறுத்த வரைக்கும் குருபலம் வந்துருச்சான்னு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஜாதகத்தில் குருபலம் வந்தால் திருமணமாகும் அப்படின்னு அர்த்தம்.
அப்போ லக்னத்துக்கு 5ல் சனி இருந்தால் இல்லை 7ல் இருந்தால் இவர்கள் போக வேண்டியது சனி பகவான் மனைவி மக்களுடன் உள்ள கோவில். அதுக்கு பக்கத்திலேயே திருநறையூரில் சித்தநாதேஸ்வரர் கோவிலில் உள்ள தட்சிணாமூர்த்தி. இவரையும் இவர்கள் சனி லக்னத்துக்கு 5ல் இருந்தாலோ அல்லது 7ல் இருந்தாலோ வழிபடலாம். அதே நேரத்தில் குரு சனி ரெண்டு கிரகமும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருந்தால், ஒரே ராசியில் இருந்தால், குறிப்பாக ஒரே நட்சத்திரத்தில் இருந்தால் இவர்களும் திருநறையூரில் உள்ள சித்தநாதேஸ்வரரை வணங்கலாம், வழிபடலாம். அடுத்து சனி லக்னத்துக்கு 6ஆம் வீட்டில் இருந்தால் அல்லது சனி பகவான் லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் இருந்தால், சாதாரணமாக சனி பகவான் அப்படின்னா கர்ம ரீதியான விஷயங்களை செய்வார். அதுவும் 6ல் இருந்தால் அந்த கர்ம ரீதியான விஷயங்களை நன்றாகவே செய்வார். அவர் 8ல் போயிருந்தார்னா கர்ம ரீதியான விஷயங்களை ரொம்ப ரொம்ப நல்லாவே செய்வார். அவர்கள் செல்ல வேண்டிய கோவில் மதுரைக்கு பக்கத்தில் உள்ள திருவாதவூர் திருமறைநாதர் சுவாமி கோவில். ஏன் இந்த கோவில், என்ன லாஜிக் அப்படின்னா, சனிக்கு ஒரு முறை ஒரு சாபம் கிடைத்து விட்டது. இந்த சாபம் தோஷம்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, இதெல்லாம் லக்னத்துக்கு 8ஆம் பாவகம். அந்த சாபத்தால் அவருக்கு வாத நோய் வந்துவிட்டது. நோய் அப்படிங்கிறது 6ஆம் பாவகம். இந்த ஸ்தல இறைவனை வழிபட்டு சனி தன்னுடைய சாபம் நோய் இரண்டிலிருந்தும் விடுபட்டார் அப்படிங்கிறது அந்த கோவிலுடைய தல புராணம். அதாவது சனி 6ல் இருந்தால் நோய், 8ல் இருந்தால் சாபம். இது ரெண்டையும் சனி இங்குள்ள சுவாமியை வழிபட்டு விடுபட்டார். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு 6லேயோ 8லேயோ சனி இருந்தார், இவர்கள் செல்ல வேண்டிய கோவில் திருவாதவூர் திருமறைநாதர் சுவாமி கோவில். இதில் இன்னொரு விசேஷமும் இருக்குது. இந்த சாமி மேலே பசுவனுடைய காலடி சுவடு இருக்கும். காலடி அப்படிங்கிறது சனீஸ்வரனை தான் குறிக்கும். அப்போ இந்த 6 8ல் இருந்தால் இவங்க போக வேண்டிய கோவில் திருவாதவூர் திருமறைநாதர். 5 7ல் இருந்தால் இவர்கள் போக வேண்டிய கோவில் திருநறையூரில் உள்ள ராமநாத சுவாமி, அப்படியே பக்கத்தில் இருக்கிற சித்தநாதேஸ்வரரையும் பார்த்துட்டு வரணும். நல்லதுங்க. இது மாதிரி இன்னும் சில கோவில்கள் இருக்கின்றன, எல்லாத்தையும் பகிரலாமுங்க. நல்லது.